டாக்டர், எனக்கு இந்த நெஞ்சு எரிச்சலாக இருக்குது டாக்டர், சாப்பாடு அடிக்கடி எதுக்களிக்கிற மாதிரியே இருக்குது டாக்டர், சம்டைம் வயிற்றுல இருந்து சாப்பாடு பருக்கையாக வெளியில் வருது டாக்டர், அது மூச்சு குழாய்க்குள்ளே கூட சம்டைம் போயிடுது, இந்த நெஞ்செரிச்சல் என்ன பண்ணாலும் நிற்க மாட்டேங்குது, நான் நிறைய பேண்டாசிடு ஜெலுசில் இந்த மாதிரி நிறைய எடுத்துகிட்டு இருக்கேன், இருந்தாலும் நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு சூப்பரான டிப்ஸ் சொல்கிறேன், வாங்க பார்ப்போம். இந்த கண்டிஷன் பேர் நம்ம கேர்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய உணவு குழாய்க்கு கீழ் பகுதியில் வயிற்றுக்கும் இந்த உணவு குழாய்க்கும் இடையில வந்து ஒரு ஸ்பிங்டர் இருக்கும். இது லூஸ் ஆகிறதுனால இந்த மாதிரி வரலாம். இது எதனாலலாம் லூஸ் ஆகலாம்னா ஏஜ் ஆகிறதுனால, ப்ளஸ் வந்து ப்ராப்பராக நரம்பு சப்ளை இல்லாதனால, டயபெட்டிக் இருக்கிறதுனால, நிறைய ரீசன்னால இது லூஸ் ஆகலாம். இது லூஸ் ஆகும்போது உணவு கீழே வந்தோடனே இது க்ளோஸ் ஆக முடியாமல் திரும்ப மேல் நோக்கி போக ஆரம்பிச்சிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வயிற்றுல உங்களுக்கு HCl acid இருக்கும், அதுதான் உணவு வந்து செரிக்கும். இந்த ஆசிட் வந்து அதிகப்படியாக இருந்துச்சுனாலும் சம்டைம் எதுக்களிக்கும். அதே போல் இந்த ஆசிட் வந்து குறைவாக இருந்தாலும் உணவு ப்ராப்பராக செரிக்க முடியாது, அதனாலேயே இந்த பிரச்சனை வரலாம். ஸோ இது வந்து அதிகமாக இருக்கா குறைவாக இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய டாக்டர்ஸ் ப்ராப்பராக கண்டுபிடிக்க மாட்டாங்க, அதனாலேயே இந்த பிரச்சனை வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஹயாட்டஸ் ஹெர்னியான்னு ஒரு கண்டிஷன் வரும். அதாவது உணவு குழாயினுடைய ஒரு சிறு பகுதி வீங்கி போயிடலாம், இல்லைன்னா இந்த வயிற்று பகுதி மேல் நோக்கி வந்துடலாம். ஸோ இதனால கூட இந்த மாதிரி GERD வர்றதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் சொன்ன சிம்டம் இருக்கு டாக்டர், என்ன டாக்டர் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஸ்மோக்கிங் ட்ரிங்கிங் ஹேபிட்ஸ் இருக்கிறவங்களா இருந்ததுன்னா இந்த கண்டிஷன் அதிகப்படியாக உங்களுக்கு வரும், அதனால அதை ஸ்டாப் பண்ணணும். டயபெட்டிக்காக இருந்தீங்கன்னா உங்களோட சர்க்கரையினோட அளவை ப்ராப்பராக கம்மி பண்ணிக்கணும். அதே போல் டைமிங்கில் சாப்பிட்றீங்களான்னு பாருங்க. ஏன்னா சாப்பிடல அப்படின்னா ஆசிடினோட அளவு செக்ரீஷன் அதிகமாகி இந்த பிரச்சனை வர ஆரம்பிக்கும். அதே போல் அதிகப்படியாக சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் நிறைய காரம், சிப்ஸ் ஐட்டம் இந்த மாதிரி சாப்பிட்றதுனாலையும் அவங்களுக்கு இந்த எதுக்களிக்கிற தொந்தரவு வரும். அதை வந்து ஸ்டாப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக நீங்கள் காலையில் எழுந்திரிச்சோன்னா கொஞ்சமாக ஜீரகம் வெந்தயம் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிக்கலாம். வெந்தயத்தை நைட் ஓவர் நைட் ஊற வச்சு அந்த தண்ணியை வந்து மார்னிங் குடிச்சிங்கன்னா உங்களுடைய ஆசிட் அதிகப்படியாக செக்ரீஷனை வந்து கம்மி பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். டைமிங்கில் தூங்கணுங்க, இதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் போடுங்க. Thank you.